என்னைய சுற்றி உள்ள யாருமே மாற மாட்றாங்க, என் குடும்பத்தில் யாருமே மாற மாட்றாங்க, எல்லாரும் என்னை பயன்படுத்துகிறாங்க. அப்புறம் நான் மட்டும் எதுக்கு மாறணும்? நான் மட்டும் யாருக்கு எதுக்கு பயன்படணும்? நான் மாற முடியாது, இனிமேல் எதுக்காகவும் எவருக்காக மாற முடியாது அப்படின்ற எண்ணம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வாழ்க்கையில் மட்டும் இல்லை, ஒவ்வொரு விஷயத்துலையும் மாற்று வாங்க போகிறீங்க. சரியா? மாற மறுப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, மாற்று நிச்சயம். அந்த மாற்று அப்படின்றது உங்களை கதறடிக்கும், உங்களை கலங்கடிக்கும், ரொம்ப மோசமான நிலையை தான் நீங்கள் சந்திப்பீங்க. அதனால் உங்களை மாற்றிக்கோங்க, சூழ்நிலைக்கு அதுக்கப்புறம் மாறிக்கோங்க. இதுதான் தலையெழுத்து, வேறு வழி இல்லை. சந்தோஷமாக இருக்க அது மட்டும்தான் ஈஸியான வழி. நிம்மதியை மீட்டு எடுக்கணும்னா அது மட்டும்தான் பிரதான வழி. நிரந்தரம்னு எதையெல்லாம் நினைக்கிறியோ அதெல்லாம் நிரந்தரமாக இருக்காது. முதல்ல நீயே நிரந்தரமாக இருக்க மாட்ட. உனக்கு கிடைத்த பொருளாக இருக்கட்டும், கிடைத்த உறவாக இருக்கட்டும், கிடைத்த வேலையாக இருக்கட்டும், செய்கிற தொழிலாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், அது இல்லை பிரச்சனையாக கூட இருக்கட்டும், இல்லை உன்னுடைய கவலையாக கூட இருக்கட்டும், எதுவும் நிரந்தரம் கிடையாது. வரவும் போகவும் தான் இருக்கும். நீ செய்ய வேண்டியது அதில் பற்று இல்லாமல் இருந்தேன்னா பாதிக்கப்பட மாட்ட. வந்ததை பிடிச்சிக்கிட்டாலும் பாதிக்கப்படுவ, போனதை நினச்சி கவலைப்பட்டாலும் பாதிக்கப்படுவ. வருவதும் போவதும் இயற்கையினோட இயல்பு. அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை படிப்படியாக வளர்த்துக்கோ, உடனே வளர்க்க முடியாது. வாழ்க்கை எப்போதும் உன் கட்டுப்பாட்டில் இருக்கும். பேரன்புடன் கேஜி.